மௌத்தாகிவிட்டா அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயத்தை தவிர. ஒன்றே சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான நேமமான அழிந்து போகாத ஒரு தர்மம். ஒவ்வொருத்தரும் நிய்யத்து வைங்கோ, மௌத்துக்கு முந்தி அப்படிப்பட்ட ஒன்றை செஞ்சுட்டு தான் மௌத்தாகணும். ஒரு கிணத்தை கட்டுவோம், ஒரு பள்ளியை கட்டுவோம், ஒரு மத்ரஸ் ஸ்கூலை கட்டுவோம், ஒரு லைப்ரரியை கட்டுவோம், ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்குவோம், ஒரு ஆடிட்டோரியத்தை, இதே மாதிரி ஆடிட்டோரியத்தை கட்டுவோம் எங்க ஊர்ல, ஒரு நாலேஜ் சென்டரை கட்டுவோம் எங்க ஊர்ல. ஒவ்வொருத்தரும் நிய்யத்து வைங்கோ, இந்த ஹதீஸ் அமல் செய்யணும். நாங்க என்ன ஹதீஸ்? சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான நேமமான, நாங்க மௌத்தானதுக்கு பிறகும் எங்கட பேர் சொல்லப்படக்கூடிய ஒரு சதகாவை தர்மத்தை வச்சிட்டு தான் மௌத்தாகணும். எங்கட ஊர்ல அடுத்த ஊருக்கு போறதுக்கு ஒரு ரோட்டு இல்ல, மக்கள் கஷ்டப்படுறாங்க, நாங்க ஒரு பாலத்தை கட்டி கொடுப்போமே, அதுவும் சதக்கத்துல் ஜாரியா. ரோட்டில் போகத்தே உள்ள வாழைப்பழ தோலை தூக்கி வீசிட்டு போன என்ன செய்து? ஈமானுக்கு அடையாளம் இமாத்தத்துல் ஆதா அனி தரீக். மக்கள் ஆத்த கடந்து போறதுக்கு கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்குள்ள இறங்கி போறாங்க, வெள்ளம் வந்தா வர முடியாது. சார் நான் ஏண்ட செலவுல ஒரு பாலத்தை கட்டித்தாரேன். ஒரு நீயத்து வைங்க, மௌத்துக்கு முன்னால நானும் என் மனைவியும் என் பிள்ளைகளுமாக சேர்ந்து எப்படி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் சேர்ந்து காபா ஆலயத்தை கட்டினார்களோ, وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ قَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வாப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து காபத்துல்லாவை கட்டினாங்க. மகாம் இப்ராஹிம்ல வாப்பா ஏறி இருக்கிறாரு, மகன் பதாம கொடுக்கிறாரு, மகன் கல்ல தூக்குறாரு. وَأَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَنْ طَهِّرَا بَيْتِيَ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், குழந்தைகள், வாப்பா, குழந்தைகள், மனைவி எல்லாருமாக சேர்ந்து நாங்க இப்படிப்பட்ட ஒரு நல்ல கர்மத்தை செய்வோமே. நான் இந்த சோசியல் ஒர்க்ல இருக்கிறதுனால சொல்றேன், சில மக்கள் வருவாங்க, வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசை தருவாங்க, இதை நீங்க பாவிங்கோ, ஆனா ஒரு கண்டிஷன், என் குடும்பத்தில் யாருக்குமே தெரியக்கூடாதா? வல்லாஹி சொல்றேன், ஒரு வயசாளி மனுஷன் அவர் வந்து தாராரு பணம், என் மகன்மார் யாருக்கும் தெரியக்கூடாத, குடுக்குட மாட்டான்கள், குடுக்குட மாட்டான்கள். மனைவிக்கு தெரியப்படாத சத்தம் வைப்பா, நான் என்ன சரி என்ன கபருக்கு எடுத்து கொண்டு போகணும் தானே. எனக்கு நிச்சயம் இவங்க எந்த பேர்ல யாசீன் உண்டாலும் ஓதுவாங்களோ தெரியாது. குடும்பமாக சேர்ந்து வக்குவு செய்யுங்கோ, குடும்பமாக சேர்ந்து நல்லதை செய்யுங்கோ. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய மகனும் சேர்ந்து செஞ்ச வேலை.